பத்மாத நமः, மகாபத்மாத நமः, அஷ்டநாக தேவதாभ्यो नमः, சர்வராஜ தேவதா மூர்த்ததே நமோ நமः. इति धूपदीप नैवेद्यादिकं दत्त्वा दक्षिणम्। योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। ये एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। सर्वराज सर्वराज देवताभ्यो नमः। वेदोक्तपत्र पुष्पाञ्जल्यो सुरुडभङ्गदं समर्पयामि। அந்த தீர்த்தம் விட்டுருங்க, மூணு தடவை தீர்த்தம் விடுங்க. ம்.
கீழே பழகி கீழே.
ஒரு சங்கல்பம். கையில் அக்ஷதையை பிரித்து எடுத்துக்கிறது. ரெண்டு கையில் பிரித்து எடுத்துக்கோங்க. விநாயகரை நினச்சி அஞ்சு கொட்டு கொட்டிக்கோங்க. சுக்லாம் பரதரம் விட்டும் ததிபரணம் சதுர்புதம் ரண்ணவதனம் தியாஜயதே சர்வ விக்னோபதாந்தய. எல்லா அக்ஷதையும் வலது கைக்கு மாற்றிக்கிறது. வலது கையை முடிக்கோங்க. வலது தொடையில் இடது கையை அப்படி கீழே வச்சு வச்சுக்கோங்க. வலது தொடை. மானசம்பாசிகம் பாபம் கர்மண முபாசிதம் ஸ்ரீ சிவஸ்மரணேனேவே கோகதின சம்சயா திதி சம்புத்ததாவாரः நக்ஷத்திர சம்புரேவ ச யோகச்சகரணம் சைவ சர்வம் சிவமயம் சக்திமயம் ஜகதே. மமோவாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பார்வதி ஆக்ஞேயா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாभ्यां சிவசம்பவாज्ञा பிரவர்த்தமானஸ்ய ஆद्यब्रह्मणः द्वितीयपरार्थे ஸ்வேத வராககல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிகும்சதீதமே கலியுகே பிரதமே பாதே சம்புத்வீபே பாரதபுருஷ பரதखण्डे मेरुः दक्षिणे पार्श्वे सकाब्दे अस्मिन् वर्तमानेन व्यवहार्ये प्रभवादिना सस्याः संवत्सराणाम् इदानीं मङ्गलकर्माण स्वस्ति श्री विश्वावसु वरुडनाम संवत्सरे दक्षिणायने सायुन्दिने शरदृते अस्मिन् शुक्लपक्षे मङ्गल पञ्चम्यां सुपतितो विशेषादि तुलामासे भानुवासरसंयुक्ताय மூலா நட்சத்திரே சம்யுக்தாய வாசரः வாசரஸ்து சுபயோக சுபகரண சுபலக்ன சுபதின சுபமுகூர்த்த சத்குண ஏவம் குணதக விசேஷேன விசிஷ்டாயாமஸ்ய வர்த்தமானாயாஸ்ய தேவதேவஸ்ய தேவதா சார்வபௌமஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாதகஸ்யாः அகார உகார மகார ஓங்கார பிரணவாஹார சுரூபகஸ்ய சகல புவனதக சிருஷ்டி ஸ்திதி சம்கார நிரோபாவ அனுகிரக பஞ்சகிருத நிராதஸ்யாः அஸ்மின் ஜுவாலாகலாப சம்லீட திரிபுவன கோலாகல காலாகல கரலபூசணஸ்ய திரயக்ஷ மதுர வாக்கும்பஸ்ய சைலாதிகிருத் நிவேவனஸ்ய ருத்ராட்சருதோ சம்பஸ்ய சுத்த ஆவண்யஹாரஸ்ய சுத்த சைத்தன்யஹாரஸ்ய பிரணவார்த்தகாரஸ்ய பிரணவார்த்தஹரஸ்ய அஸ்மின் ஜெகன்மாதே ஜெகதம்பிகாஜா ஜெகதீஸ்வரியாஜாः ஜெகஜனன்யாஜாः அம்பிகா பரமேஸ்வரியா லலிதா மகா பட்டாரிகாஜ அம்பிகாஜாः அஸ்மின் ஆக்ஞா சக்கரேஸ்வரி சேனாதிபதி ரூபிண்யாஜாः லகு வாராஜம்பிகா தேவி ஆலய விசேஷாதி மங்கள பஞ்சம்யாம் ஜபஹோம ஆரம்பஸ்யாஸ்மின் பூஜா உபயகர்த்தானாஸ்மின் யஜமானஸ்ய பூர்வாதி சங்கல்பித பிரகாரேண யஜமானஸ்யாः நாமநக்ஷத்திர ஜன்ம நட்சத்திர ஜென்ம ராசு ஜாதஸ்ய நட்சத்திரம் பேரு ராசி ஆஸ்லேஷ நட்சத்திரே கடகராசு ஜாதஸ்ய பேரு சிதம்பரம் நாமதேயஸ்ய யஜமானஸ்ய மம தர்மபத்ன்யாः ஜேஷ்டா நட்சத்திர விருச்சகராசு ஜாதாயாः சிவகாமி நாம்யாः அஸ்மின் தம்பத்யோः குழந்தை மூலா நட்சத்திர தனுராசோ ஜாதாயாः ஜெயஸ்ரீ நாம்யாः அஸ்வின் நட்சத்திர மேசராசோ ஜாதஸ்ய அஸ்வினி நாமதேயஸ்ய யஜமானஸ்ய அஸ்மின் குடும்பத்தார்கள் நாமதேய சிதம்பரம் குடும்பத்தார்கள் நாமதேயஸ்ய ஆவயோஹ சக குடும்பானாம் சேமதைரிய வீரிய விஜய ஆதுகு ஆரோக்கிய ஐஸ்வர்யான ஆலய மகாபக்தனான எல்லாரும் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரெல்லாம் மனசால பிரார்த்தனை பண்ணிக்கிறது. எல்லாரும் பொதுவான சங்கல்பம். யார் யாருக்கு என்னென்ன காரியங்கள் நடக்கணுமோ, விருப்பங்கள் நிறைவேறணுமோ அவங்க எல்லாமே மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிறது. சர்வேஹாம் சக குடும்பானாம் சேமதைரிய வீரிய விஜய ஆதுஹோ ஆரோக்கிய அட்ட ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தோ சமஸ்த மங்களாப்தியார்த்தோ சமஸ்த துரிதோபசாந்தியர்த்தோ சர்வாபீட்டபல சித்தியர்த்தோ சர்வாரிட்ட சாந்தர்த்தம் அபமிருத்யு தோஷே நிவாரணார்த்தம் சகலகாரிய அனுகூல்ய வரப்பிரசாதபல சித்தியர்த்தோ மம வியாபாரத்வாரே விவசாயத்வாரே உத்தியோகத்வாரே அதி உன்னத லாபகர சித்தியர்த்தோ வியாபார அனுகூல்ய அபிவிருத்தர்த்தோ உத்தியோக அபிவிருத்தர்த்தோ தொழில் அபிவிருத்தர்த்தோ தன கணக வஸ்து வாகனாதி அபிவிருத்தர்த்தோ லகவாராதிம்பிகா தேவி பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்சபல பிரசாதபல சித்தியர்த்தோ அஸ்மின் யஜமானஸ்ய இஷ்டதேவதா குலதெய்வ தேவதா பாரம்பரிய தேவதா குடும்ப தேவதா கிராம தேவதா பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்சபல சித்தியர்த்தோ ஆத்தியாத்மிக ஆதிபௌதிக ஆதிதெய்வீக தாபத்ரய நிவாரணார்த்தோ நாம நட்சத்திர நாம ராசிவசாது ஜென்ம நட்சத்திர ஜென்ம ராசிவசாது இக ஜன்மஸ்ய ஜனன ஜாதகவசாது ஆதித்யாதி நவக்கிரக தேவதா ஸ்வரூபாஜோ பிரசாதபல சித்தியர்த்தோ நவக்கிரக தோஷ நிவாரணார்த்தோ தத்ர தத்ர ராசி லக்ன அம்ச திரயக்ஞான ஹோராதசா உடுதசா அந்தர்தசா அந்தராந்ததசா சூக்ஷ்மதசா அதிசூக்ஷ்மதசா இது காலதசா இது தசக்ஞானம் சாமுதாதிக வைநாசிக கர்மேந்திரிய ஞானேந்திரிய யாபரிகா காம குரோத லோபமோக மதமாச்சர்யா ஆதிபிः சம்பாவிதானா சர்வதோஷகரணே சர்வ பாபகரணே நிவாரணார்த்தம் இக ஜன்மணி பூர்வ ஜன்மணி ஜன்மாந்தரேசு ஹிருத சுசித பாவித ஆகனாமி வர்த்தமான வர்திஷ்யமான துஷ்டாரிஷ்ட பரிகாரத்வாரா சததம் சுப ஏகாததஸ்தான பலவாப்தியார்த்தம் சகலவித சௌபாக்கிய சௌமுக்கிய சௌலபிய சௌக்கிய சௌஹர்ய சௌமங்கல்யாதி சம்பதாசம் பிராப்தியர்த்தமஸ்மின் துர்ஸ்வப்ன துர்ஷகுண தௌமனஸ்ய துர்பிக்ஷ துர்வியாசன சம்பதாசம் நிவர்த்தியர்த்தோ அஸ்மின் சப்த பாரம்பர்யாணா மாத்ருணாம் பித்ருணாம் தத்தத்கால கர்ம கிரிய அலட்சிய சிரார்த்த கர்ம கரிய அலட்சிய வீக்ஷணார்த்தம் சகல தேவதா காருண்ய கடாட்ச வீக்ஷண பிராப்தியர்த்தம் பிரசாதபல சித்தியர்த்தம் அஸ்மின் யஜமானஸ்யாः மனசா காரிய அந்யோன்ய சர்வ காரிய சித்திஹி அனுகூல்யதா வரப்பிரசாத பல சித்தியர்த்தமிட்ட காமியார்த்த பல சித்தியர்த்தம் அஸ்மின் சுமங்கலீனாம் தீர்க்க சுமாங்கல்ய பிராப்தியர்த்தம் கன்னிகானாம் அதிசீக்கிரமேவ உசிதகால விவாக அனுகூல்யதார்த்தம் பாலகானாம் பாலஹீனாம் அஜ்ஞான நிவாரணார்த்தம்.